கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே இந்த அதிகாலை ஜப உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் பாருங்கள் இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கான அற்புதமான திறவுகோல் என்பதை மறந்து விடாதிருங்கள் ஐயா உங்களை பற்றிய உங்களை பற்றி நீங்களே எதிர்பார்த்த

பயங்கரமா இருக்கும் என் அன்பு தேவ பிள்ளைகளே கர்த்தர் உங்களோட இருந்து கூட இருந்து செய்ய போகிற உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி என்ன விதமான சிக்கல்கள் சிரமங்களிலே இருந்தாலும் சரி உங்களோட இருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நீங்கள் என்ன நிலைமையில் காத்திருக்கிறீர்களோ ஐயா நீங்கள் எத்தனை இடர்பாடுகள் சிக்கல்கள் கடன்கள் கஷ்டங்களிலே காத்திருக்கிறீர்களோ அதுவெல்லாம் ஒன்றும் காரணமல்ல நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருக்க புது பல நடைவீர்கள் புது பல நடைந்து கழுகுகளை போல அடித்து உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் ஜாதி கூட்டங்களுக்கு முன்பாக அவர்கள் மத்தியிலே இருந்து புது பல நடைந்து உயர உயர எழும்புவீர்கள்

கொண்டிருக்கிற அநேகரை அநேகரை நிச்சயமாய் நீங்கள் ஒரு நாளிலே வாழ்ந்த வாழ்க்கையை இருந்த நிலைமையை யோசித்து பார்த்தீர்களே ஆனால் நிச்சயமாக நம்மை நூறு மடங்காய் ஆயிரம் மடங்காய் இந்த கர்த்தர் ஆசி வைத்திருக்கிறார் ஆதலினால் இன்னும் இன்னும் என் அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும் ஆயிரம் மடங்காய் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை ஐயா கர்த்த கத்தர் உங்களோடு இருந்து உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் ஊழியத்திலும் உங்கள் கையின் பிரயாசங்களிலும் செய்ய போகிற காரியங்கள் நிச்சயமாய் காண்போர் கேட்போர் அறிந்து கொள்வோர் சாட்சியாக அதை கேட்டு கேட்க போகிறவர்கள் எல்லோருக்கும் அது பயங்கரமாய் இருக்கும் ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை அதனால் தான் ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டிலே இப்படியாக கர்த்தர் சொல்லுகிறார் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல உங்களை பற்றியும் உங்கள் தொழில்களை பற்றியும் நீங்கள் நினைக்கிற நினைவுகள் அல்ல என் நினைவுகள் உங்கள் வழிகளும் என் வழிகளும் ஓ எத்தனை ஆச்சரியமானவை பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது ஓ உங்களை குறித்து சொல்ல நீங்கள் இருந்தாலும் சரியே சகோதர சகோதரிகளே உங்கள் பிள்ளைகளை குறித்து சொல்ல வேண்டுமானால் நிச்சயமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஐயா நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நினைப்பதை காட்டிலும் கர்த்தர் நிச்சயமாய் மிகவும் உயர்வும் உன்னதமுமான நினைவை கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து பாருங்கள் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே வான பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்ப உயர்ந்திருக்கிறதோ ஐயா பூமிக்கும் வானத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள் எப்படி உயர்வு பாருங்கள் ஓ அப்படியே நினைக்கிறதை காட்டிலும் உங்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார் நீங்கள் சோர்ந்து போவதில்லை பாருங்கள் கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறபடியே நாம் அனுதினமும் அதிகாலை ஜபவேளையிலும் இரவு ஜபவேளை தியானித்துக் கொண்டிருக்கிறபடியே அவருடைய வார்த்தையை உறுதியாய் நம் bundle அவைகள் ஒரு நாளும் வெறுமனே திரும்புவதில்லை அவர்கள் வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போவதில்லை அவைகள் நிச்சயமாய் நிறைவேறும் அவைகள் நிறைவேறாமல் போவதில்லை உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறதை இந்த பூமியிலே ஒருவனும் கண்டதுமில்லை செவியால் உணர்ந்ததுமில்லை காதால் கேட்டதுமில்லை கர்த்தரோ உங்களுக்கு மகிமையான அற்புதமான அதிசயமான காரியங்களை வைத்து வைத்திருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே பாருங்கள் இப்படியாக விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது திரும்பாமல் பூமியை முளை கிளப்பி ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ நல்ல கவனிங்க அவர் உங்களுக்கும் எனக்கும் சொன்ன நல்ல வார்த்தைகள் ஐயா நம்முடைய வேதத்திலே உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்குமாக உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்குமாக எழுதி பிள்ளைகளுக்கு கைப்பட எழுதி தந்திருக்கிற அற்புதமான வாக்குத்தங்களும் தீர்க்க தரிசனங்களும் எப்படி நிறைவேறும் என்பதை குறித்து கர்த்தரை சொல்லுகிறார் மாறியும் உறைந்த மழையும் வானத்தில் இருந்து இறங்கி மறுபடியும் அது வானத்திற்கு

புறப்பட்ட உங்களுக்காக சொல்லப்பட்ட நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் அப்படியே அது வெறுமையாய் அவரிடத்திற்கு திரும்பாமல் அவர் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் என்று கர்த்தரை சொல்லுகிறார் அருமையான தேவ பிள்ளைகளே கர்த்துடைய வார்த்தையை அனுதினமும் தியானித்து செபிக்கிற நீங்கள் நிச்சயமாய் விசுவாசிக்க வேண்டும் என் வாழ்க்கையிலே கர்த்தர் சொல்லுகிற இந்த காரியங்கள் எல்லாம் என்னோடும் என் வாழ்க்கையிலே என் பிள்ளைகளோடும் இது நிச்சயமாக பேசின தீர்க்க தரிசன வார்த்தைகளை போல இருக்கிறது கர்த்தர் எங்களோட பேசுகிறது எங்களோட பேசி எங்களை அள்ளி அணைத்துக் கொள்ளுவது போல எங்களை ஆதரிப்பது போல எங்களை தேற்றரவு செய்வது போல இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களே இந்த அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் வெறுமையாய் திரும்பாது இது கர்த்தருடைய வார்த்தைகள் கர்த்தரால் அனுப்ப அனுப்பப்படுகிற வார்த்தைகள் நிச்சயமாய் அது அவர் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள் மாயிற்றுக்கான் நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு ஐயா எங்க இருந்து புறப்படுவோம் கேட்கிறீங்களா எத்தனை உபத்ரவங்கள் பாடுகள் கண்ணிகளும் நெருக்கங்களிலும் இருந்தீர்களோ அங்கே இருந்து நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள் எங்கே அகைப்பட்டு கொண்டோம் ஐயா இதிலிருந்து தப்பித்து செல்ல வழியே இல்லை ஒருவே

நடக்கவில்லை என் வாழ்க்கையிலே நான் நம்பி இருந்தவைகள் எல்லாம் நடக்கவில்லை என் வாழ்க்கையிலே நீண்ட காலமாய் நான் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் என் வாழ்க்கையிலே நடக்கவே இல்லை என நீங்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிற காரியங்களில் இருந்து மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள் பாருங்கள் பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டும் அன்பு தேவ பிள்ளைகளை பர்வதங்களை போல மலைகளைப் போல நாங்கள் கம்பீரமாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் உயர்வும் உன்னதமாக மேன்மையாக இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை நாங்கள் மிகுந்த உயர்வும் உன்னதமான நிலையில் நிலையிலே நிலைமையிலே வாழ்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் உங்களை பார்த்து கைகொட்டி உங்களை பார்த்து கம்பீரமாய் முழங்கி ஓ உங்களை வரவேற்பார்கள் வெளியின் மரங்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஒரு நாளிலே கைகொட்டும் ஓ இப்படியாய் இருந்தவர்கள் மாறிவர்கள் இனி வாழவே முடியாது என்று நினைத்தோம் இவர்கள் பிள்ளைகளுமாய் குடும்பத்தோடு அழிந்து போவார்கள் வளர்வதற்கும் மேன்மேடைவதற்கும் வழியே இல்லை என்று நினைத்தோமே ஆனால் இவர்களா இப்படி வாழுகிறார்கள் என்று நினைக்கும் அளவிற்கு பாருங்கள் கருத்துடைய வார்த்தையே சொல்லுகிறது உங்கள் முச்செடிக்கு பதிலாக தேவதாறு மிருச்சம் உழைக்கும் ஆகையால் பதிலாக மிது மிருது செடி எழும்பும் அது கர்த்தருக்கு கீர்த்தியும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமுமாய் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என் அன்பு தேவ பிள்ளைகளே நிச்சயமாக முச்செடி போன்று உங்களை இருக்கிற உங்களை சுற்றிலும் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகள் நிச்சயமாய் மாறும் காஞ்சொரியாய் காணப்படுகிற இடங்களில் எல்லாம் மிருது செடி எழும்பும் தேவதாறு விருட்சங்கள் முளைக்கும் கர்த்தருக்கே உங்கள் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் செய்ய போகிற காரியங்கள் அது கர்த்தருக்கே கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அப்படியாய் வாழ்ந்து சிறந்து வளர்ந்திருப்பீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை நாம் இப்பொழுது செவிப்போம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி ஐயா இந்த ஜப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜபிக்கிறோம் இன்று என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி இவர்கள் என்ன கஷ்டங்கள் கடன்கள் துன்பங்கள் வேதனையிலே இருந்தாலும் சரி எல்லாவற்றிலும் இருந்து மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுகிற நல்ல நிலைமைகள் உண்டாகும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி இவர்களுக்கு முன்பாக பர்வதங்கள் எல்லாம் கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் கைகொட்டுவது போல இந்த உலகமே இவர்களை பார்த்து ஏளனமாய் எள்ளி நகையாடிய நினைத்தவர்கள் குறைவாய் நினைத்தவர்களுக்கு மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக நன்றி செலுத்துகிறோம் உமக்கே கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் பிள்ளைகளை ஆசிர்வதித்து ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் வாயில் இருந்து புற

உயர்ந்திருக்கிறது ஹப்ப அப்படியே எங்கள் நினைவுகளை காட்டிலும் உம்முடைய நினைவுகளும் உம்முடைய திட்டங்களும் உம்முடைய யோசனைகளும் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் குறித்து நீர் வைத்திருக்கிற மகிமையான யோசனைகளும் திட்டங்களும் நிறைவேறும்படியாய் இந்த அதிகாலை ஜபவேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம் இவர்கள் உமக்கே நித்திய கீழ்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் என் தேவனாகி கர்த்தருக்கு நல்ல கிருபை உள்ள சாட்சிகளாய் மாறும்படியாய் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் உயர்த்தும்படியாய் செபிக்கிறோம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி எங்கள் அன்பின் பரலோக பிதாவே உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாமலும் ஐயா உம்முடைய மேன்மை மகிமையும் கிருபையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளை விட்டு விலகாதபடி இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் செபிக்கிறேன் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி அன்பரும் ஆத்ம ரட்சகரும் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஆமீன் ஆமீன் என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் கர்த்தருவங்களை மேன்மைப்படுத்துவார் நிச்சயமாகவே கர்த்தருவங்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார் நிச்சயமாக தொடர்ந்து இந்த அதிகாலை ஜெபங்களையும் இரவு ஜெபங்களையும் பாருங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மேன்மைப்படுத்துவார்